ஹாய் கைஸ், நான் உங்கள் பிளாக் ராவணன், அப்புறம் ஐரா குட்டி.
ஹாய் காய்ஸ், நான் உங்க தேவூட்டி.
இன்றைக்கி என்ன பிளான் தேவுட்டி?
எனக்கு ஒரு பிளான் இல்லை.
வீட்டில் தான் இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலமே காப்பி குடித்தாச்சு. காப்பி என்னது?
அல்லப்பா
கள்ளப்பம். கள்ளப்பம்னு சொல்லி ஒரு ஐட்டம் கொடுத்தாங்க. கள்ளப்பமும் உருளைக்கிழங்கு கறியும். கள்ளப்பம்னு சொன்னால் அந்த கல் இருக்குல்ல, குடிக்கிறது கல், அதை அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி செய்கிறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வயநாடு போகிறேன். நானும் தம்பியும். தம்பி வந்து வயநாடு பார்த்தது இல்லையா, நான் போய் வயநாடு காட்டி கொடுத்துட்டு வரேன். சரியா?
ஓகே.
புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உனக்கு ஒரு பிளான் இல்லை இல்லை, நீ அப்போ தான் குழந்தைய பாரு. ஐருவை நீ என்ன பண்ண போகிற?
കുളിപ്പിക്കാൻ അമ്മയ്ക്ക് തിരക്കായിരുന്നു.
இப்போ தான் குளிப்பிக்க போறியா? இனி தூங்குவாளா குளிச்சுட்டு?
ആ தெரியாது.
அங்கே நின்னா தூங்குவாளா?
ഇങ്ങ തൂങ്ങല, ഇങ്ങ ഭയങ്കര ചൂട്.
இங்கே எப்படி? ഇവിടെ നോக்கு, ഇവിടെ നോக்கு. தம்பி வந்து இதை குளிச்சு ரெடி ஆகிட்டான். அதுக்கப்புறம் இதை ஹெல்மெட்டு, இதில் வந்து இதாக கிளாஸு பொட்டி இருந்துச்சு, அதை அப்படியே ரிமூவ் பண்ணி அதை செட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் வயநாடு போகிறது வந்து இதை இந்த பைக்கில் தான், தேவட்டியோட அப்பாவோட பைக்கில் தான் போகிறோம். ஏன்னா இங்கே என்னென்னா ரெண்டு பேரும் ஹெல்மெட்டு போடுற ரூல்ஸ் வச்சுருக்காங்க. கைஸ், நானும் ரஞ்சித்தும் வயநாடு போகிறதுனால ஏதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதாவது நிற்கும். இன்றைக்கி போடுறதுக்கு கண்டென்ட் எடுத்தோம். என்ன content?
Comedy content.
Comedy content, couple content தான் எடுத்துகிட்டு இன்னி நாங்கள் அப்படியே கிளம்ப வேண்டியதான். இவ வரல, இவ வீடியோக்கு மட்டும்தான் இதாக மேக்கப் போட்டிருக்கா. குளிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
കുളിച്ചു.
குளிச்சா? ஆ குளிச்சா கைஸ், காலமாக தான் குளிச்சா. நீ குளித்ததுக்கப்புறம் தானே நானும் குளித்தேன். சரி ஓகே, இன்னி இங்கே என்ன பிளான் உனக்கு?
ഒരു പ്ലാനും ഇല്ല.
சும்மா அப்படியே இருக்கிற,
ഐറൂനെ ഉറക്കിയിട്ട് എനിക്ക് ഉറങ്ങണം.
உனக்கும் தூங்கணும் இல்லை? நான் இனி வயநாடு போயிட்டு இனி எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியலை.
പോയിട്ട് വാ.
எங்கெல்லாம் போகலாம்?
നിറയെ ഇടം ഇருக்கு വയനാട്.
ஆமாம், நெட்டில் பார்த்து போகலாம் இல்லை. ஆல்ரெடி கொஞ்சம் தெ இடம் எனக்கு தெரியும், பார்ப்போம் எப்படின்னு. வெயிலாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு வரேன்.
അവിടെ വെയിൽ അത്ര ഉണ്ടാവില്ല. അവിടെ ചുരം കയറുമ്പോ തന്നെ തണുപ്പായിരിക്കും.
தேவட்டியோட வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் இதாக வயநாடு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வந்து இதாக பாதியில் தான் நிற்கோம். நாங்கள் எப்படி போகிறோம்னா, இங்கே வந்து ஷார்ட் ரூட் இருக்குது, இந்த ஹில்ஸ் வழியாறி போகிறது. எங்கே போனோன்னா எத்தனையாவது வளவில் அது பாதியில் போய் ஜாயிண்ட் ஆகும். இங்கே பாதி வந்ததுமே இங்கே வந்து காதெல்லாம் அடைக்குது. மேலே தணுப்பாக இருக்குன்னு நினைக்கேன், ஏன்னா எப்படின்னு தெரியல. ரஞ்சித் எப்படி இருக்குது இடம் எல்லாம் எப்படி இருக்குது? நாங்கள் போகிற ரூட்டோட அழகை பாருங்கள், ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்கும், செம நனலாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், காரெல்லாம் வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஹில்ஸு தான். இது வந்து ஷார்ட்கட்டில் இருக்க இடம். அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் மலை தெரியுது பார்த்தீங்களா? அதான் மேலே தெரியுது பாருங்கள். அதுக்கு மேலே தான் வயநாடு இருக்குது. நம்ம வந்து இதில் அப்படி போனோன்னா பாதியில் ஏறிடும். அதுக்கப்புறம் அங்கே மெயின் ரோடை பிடிச்சி அப்படியே நம்ம வந்து மலை ஏறலாம். வளைஞ்சு வளைஞ்சு போகணும், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதாக மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. இங்கே போகிற வழியில் குரங்கெல்லாம் நமக்கு பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இதாக வண்டியெல்லாம் ஓட்டுறது நம்ம வந்து கவனமாக ஓட்டணும் இந்த ரூட்டில். தம்பி தான் இதாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், நான் இதாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நாங்கள் மலையேறி வரும்போது சைடில் நிறைய குரங்கெல்லாம் பார்த்தோம். நீ பார்த்தியா ரஞ்சித்து? நிறைய பார்த்தியா?
அதுக்கப்புறம் என்னென்னா வார ரூட் எல்லாம் வீடியோ எடுக்க முடியலை. ஃபுல்லாகவே நோ பார்க்கிங் நோ பார்க்கிங்னு போர்டு வச்சுருக்காங்க. இப்போ சைடில் இங்கே ஆளுங்க எல்லாம் நின்னாங்க. அதை பார்த்து தான் நான் இதை சைடில் நின்று இதை வீடியோ எடுக்கேன். இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னா. நம்ம தான் கீழே வந்து தான் நம்ம இங்கே மேலே வந்தோம். இனி நம்ம வந்து பக்கத்தில் வந்துட்டோம் இந்த வயநாடு. இனி அங்கே போய் பார்க்கலாம். நாங்கள் இங்கே வயநாடு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வண்டிக்கு தான் பெட்ரோல் போட்டோம். அதே கேப்பில் நல்ல யூரின் முட்டிகிட்டு இருந்துச்சு. இங்கே யூரினும் போயிட்டு தான் கிளம்புறோம். கைஸ், நானும் தம்பி இதை லஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் உட்காந்துட்டோம். என்னன்னா சிக்கன் பிரியாணி எப்படி இருக்கு ரஞ்சித்து? நல்லா இருக்கா? நானும் பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. கைஸ், லஞ்சு சிக்கன் பிரியாணி வச்சு நல்லா அடித்து ஏற்றியாச்சு. எப்படி இருந்து சிக்கன் பிரியாணி? அடிபொலி தானே? சூப்பராக இருந்து கைஸ். இனி நாங்கள் எங்கே போகிறோன்னா, நாங்கள் வயநாட்டில் ஃபேமஸாக இருக்க கிளாஸ் பிரிட்ஜுக்கு தான் போகிறோம். நீ பார்த்துருக்கியா அந்த இடம்? நல்ல ஹைட்டில் இருக்கும். நாங்கள் அந்த எடைக்கல் கேவ் போகலான்னு இருந்தோம். இனி டைம் கிடையாது. அங்கே வந்து ஃபோர் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இனி போகிறதுக்கே எங்களுக்கு ஒன் ஹவர் ஆயிரும். நாங்கள் இனி அங்கே போனதுக்கப்புறம் க்ளோஸ் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஆயிரும். அதுக்கு நாங்கள் வந்து இப்போது கிளாஸ் பிரிட்ஜுக்கு போகலான்னு அப்படியே பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே போகலாம், சரியா? சூப்பராக இருக்கும். வயநாடுக்குள்ளாடி இருக்க இடத்த பாருங்கள். வயலுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பியூட்டியாக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக கூகுள் லொக்கேஷன் போட்டுட்டு கிளாஸ் பிரிட்ஜ் பக்கத்தில் வந்துட்டோம். இனி உள்ளாடி போகணுன்னா ஜீப்பில் தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஜீப்பு தான் இங்கே நிறைய நிற்கிது. முதல்ல பைக் வந்து ரோட்டு சைடில் விட்டுருந்தோம். அங்கே சேஃப் இல்லாதனால நாங்கள் வந்து இப்போது பார்க்கிங் ஏரியாவில் விட்டுருக்கோம். இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹெல்மெட்டை நாங்கள் கொண்டு தான் போகிறோம். ஏன்னா அவங்க கேரண்டி இல்லைன்னு சொன்னாங்க. இங்கே உள்ளாடி கிளாஸ் பிரிட்ஜ் பார்க்க போகணுன்னா ஜீப்பில் மட்டும்தான் போக முடியும். ஏழு கிலோமீட்டர் ஆஃப் ரோட்டில் தான் போகணும். ஒரு ஜீப்புக்கு வந்து ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி கூட அப்படியே ஷேர் பண்ணி போனோம். எங்களுக்கு வந்து நானூற்றி இருபது ரூபா வாங்கினாங்க. போகிற ரூட் எல்லாமே ஆஃப் ரோடு. செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே டிக்கெட் எடுக்கிற இடத்துல கொண்டு விட்டுட்டாங்க. டிக்கெட்டு பாருங்கள் கைஸ். டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா இருநூற்றம்பது ரூபா. இதில் வந்து ஆறு ஆக்டிவிட்டீஸ் போட்டிருக்காங்க. அது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்காங்க. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இன்னும் இதுக்கு மேலே தான் அப்படியே ஏறி போகணும்னு நினைக்கிறேன். கிளாஸ் பிரிட்ஜு பக்கத்தில் வந்துட்டோம். அதாவது இருக்குது பார்த்தீங்களா? இங்கே உள்ளே போகணுன்னா செருப்பெல்லாம் கலத்தி போடணும். கலத்தி போடு. கைஸ், நாங்கள் வந்து கிளாஸ் பிரிட்ஜுக்கு போனோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னால் பயம் எதுவுமே கிடையாது. அங்கே எண்டு போகும்போது அந்த பாலம் எல்லாம் கட கடன்னு ஆடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயினாக வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு வேண்டி போகலாம். தம்பியோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம், எப்படி இருந்துச்சு? பயம் இருந்தா? நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிற இடம் ட்ரீ டாப் வியூ பாயிண்ட். இதான் மேலே பாருங்கள், ட்ரீயோட டாப்பில் நம்ம வந்து போக போகிறோம்.
கைஸ், கிளாஸ் பிரிட்ஜோட இங்கே ஏறுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இங்கே சரியான ஹைட்டு. நாங்கள் ட்ரை வேப்பனில் ஏறினதுமே மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு பாருங்கள். எல்லாரும் அதான் ஒதுங்கி நிற்கிறாங்க. கைஸ், இங்கே மேலே ஸ்விங் ரைடுன்னு ஒன்று வச்சுருக்காங்க, ஊஞ்சாலில் ஆடுறது. அதுக்கு வந்து தனியாக நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு கஃபே இருக்குது, அங்கே ஏதாவது குடிக்க தண்ணி உண்டான்னு பார்ப்போம். இங்கே வாட்டர் பாட்டில் வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. செம்ம டயர்டாக இருக்குது. ஒன்று டயர்டுண்டா? அதை குறைச்சி வெள்ளம் குடி. வேண்டாமா? அதான் தெரிகிறது கிட்ஸ் ப்ளே ஏரியா. அதில் வந்து கிட்ஸுக்கான விளையாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. கைஸ், அந்த ஜீப்பை பாருங்கள், எவ்வளோ அசால்ட்டாக ஏறுதுன்னா. இதை விட நல்ல ஏத்தம் எல்லாம் இருந்துச்சு நாங்கள் வரும்போது. அசால்ட்டாக ஏற்றினாங்க அப்போ தெரிஞ்சதே. தனியாக அதை கியர் வச்சுருக்காங்க போல். அதுக்கப்புறம் இது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பாருங்கள். கைஸ், ஃபைனலாக கிளாஸ் பிரிட்ஜ் எல்லாம் பார்த்துட்டு எங்களோட ஜீப்பில் நாங்கள் வந்து திரும்ப ஏதாவது கீழே இறங்கி அப்படியே வந்தோம். ஆஃப் ரோடு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே டிரைவர் இறக்கி விட்டாங்க. அவங்களும் வந்து ஒரு நானூற்றி இருபது ரூபா கொடுத்தோம். கொடுத்துட்டு பைக் பார்க்கிங்கில் போயிட்டு எங்களோட பைக் எதாவது எடுத்தோம். சேஃபாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இனி வேறு ஸ்பாட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கோம். கைஸ், இங்குள்ள டீ எஸ்டேட்டை பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே டீ எஸ்டேட்டு தான். செம்மையாக இருக்குல்ல? டைம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஆயிடுச்சு. எங்கள் கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குது ரஞ்சித்து? நல்ல தணுப்பாக இருக்கா? செம்ம ஜில்லாக இருக்குது. ஒரு டீ குடித்தா எப்படி? குடிப்போமா? போகிற வழியில் குடிக்கலாம். பைக்கை தான் நிப்பாட்டிட்டு தான் இங்கே தான் வந்தோம் டீ குடிக்கிறதுக்கு. கைஸ், இருட்டிருச்சு. இனி நம்ம நேரே வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம். கைஸ், இதான் பாதி வரைக்கும் வந்துட்டோம். இங்கே பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. ரோடெல்லாம் பிளாக் ஆகிருக்கு. ஃபைனலாக இதாக இங்கே வந்தாச்சு. அப்புறம் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிகிட்டு இருந்த?
சும்மா இரு கூட இருந்த.
ஆ, அப்புறம்
நீங்க எங்கெல்லாம் போய் போனீங்க?
நாங்கள் எங்கே போனோம்னா தொள்ளாயிரம் கண்டி கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குல்ல, அங்கே போனோம். அதுக்கப்புறம் வேறு எங்கே வேறு எங்கெங்கேயோ போனோம். எடைக்கால் கேவ் இருக்குல்ல, அங்கே போகலான்னு பார்த்தோம். டைமு பத்தலை. உடனே பிளான் மாற்றிட்டு அங்கே போயிட்டோம் கிளாஸ் பிரிட்ஜு பார்க்குறதுக்கு. எக்ஸ்பெக்டேஷனில் போனோம், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
ഞാൻ കണ്ടിട്ടില്ല വേറെ.
அவன் தான் பயங்கர டயர்டில் இருக்கான் பைக்கில் உட்காந்து உட்காந்து. அதுக்கப்புறம் இங்கே வரும்போது கீழே சுரம் இறங்கும்போது நல்ல டிராஃபிக்கு. அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துச்சு.
അവിടെ ഇടയ്ക്കിടയ്ക്ക് അങ്ങനെ തന്നെ.
எப்பவும் ஆக்சிடெண்ட் நடக்குது நல்லா. நாங்கள் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அது பின்னாடி அப்படியே விரட்டி வந்துட்டோம்.
ടയേർഡാ?
நல்ல டயர்டு. இனி ஒரு டவல் எடுத்துட்டோம். இனி போய் குளிக்கணும்.
കുളിക്കാനോ?
ஆமாம், குளித்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும்.
അക്കൂനെ കാണണ്ടേ?
டைம் பார்த்தீங்கன்னா பத்தாவது. இதை இப்போ தான் குளிச்சு முடிச்சுட்டு தான் ரோட்டு சைடில் அப்படியே உட்காந்துருக்கேன். ஏன்னா இங்கே தான் டவர் கிடைக்கும். இனி கொஞ்ச நேரம் மொபைலை நோண்டிட்டு அப்படியே இனி வீட்டுக்கு போக வேண்டியதான். அங்கே வந்து தம்பி குளிச்சிட்டு இருக்கான், அவனுக்கு வேண்டி தான் வெயிட்டிங். அதுக்கப்புறம் அங்கே போய் சாப்பிட வேண்டியதான். நைட்டு டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னன்னா சோறு, நெத்திலி ஃப்ரை, அதுக்கப்புறம் அது என்னது பீஸு,
എന്തോ ഒരു മീനാ.
அந்த சூரை மீன் மாதிரி பீஸ் பீஸாக இருந்துச்சு, அதில் ஒரு ஃப்ரை, அதுக்கப்புறம் சாம்பார், மோர்.
ഉം.
செம்மையாக சாப்பிட்டாச்சு. இருக்கு பால் கொடுத்தாச்சா?
ഐറോണിന് പാൽ കൊടുത്തു, ഇനി ഉറക്കണം.
ஏ பால் குடிச்சா? ஊ ஏ கைஸ் சாப்பிட்டுட்டு தான் வெளியில் உட்காந்துருக்கோம். ஐரு கூட கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு இனி அப்படியே தூங்க வேண்டியதான்.
ഉം.
இன்னைக்கு தூங்குவாளா?
ഉം. ഒരു പതിനൊന്നരയൊക്കെ ആകുമ്പോ ഉറങ്ങും.
ஆல்ரெடி தான் பத்தே முக்கால் ஆயிடுச்சுல்ல. ஓகே கைஸ், அவ்வளோதான் இன்னைக்குள்ள டே vlog. நாளைக்கு என்ன பிளானு?
നാളേക്കുള്ള വീഡിയോയില് பாருங்க.